வணக்கம். நம்மள நிறைய பேரோட வாழ்க்கையில அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படிங்கிறதுக்காக நம்மளோட வாழ்க்கைய மாத்திக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நீங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. முதல்ல ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஊருக்காக வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்ல உங்களுக்காக வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு முதல்ல யோசிச்சுக்கோங்க. ஏன்னா ஊருக்காக நீங்க வாழணும், ஊருக்காக பால் குடிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாழ்க்கை முழுக்க உங்களுக்காக நீங்க வாழவே முடியாது அப்படிங்கிறது தாங்க உண்மை. என்னைக்குமே உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படின்னு நினைங்க. ஒருவேளை அடுத்தவங்க நம்மளை தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தவங்களுக்கே இங்க ஆயிரம் பிரச்சனை இருக்குதுங்க. அதுல உங்களுடைய பிரச்சனையை பத்தி அவங்களுக்கு யோசிக்கிறதுக்கு நேரமே இருக்காது. பக்கத்து வீட்டுக்காரன், எதிர்த்த வீட்டுக்காரன் என்ன பேசுவானோ அப்படிங்கிற யோசனையில தயவு செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையை வாழாதீங்க. ஏன்னா இங்க அடுத்தவங்க ஆயிரம் விஷயம் வேணாலும் பேசிட்டு போகட்டும், ஆனா உங்களுக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குதுங்க. ஸோ நம்மளோட வாழ்க்கையில நாம கரெக்டாக தான் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா நீங்க யாருக்கும் பயப்படணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. இதுவரைக்கும் அடுத்தவங்க என்ன நினைச்சுக்குவாங்களோ அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்க வாழ்ந்திருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இதுக்கு மேலேயாவது அந்த எண்ணத்தை மாத்திக்கோங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.